ஒரு மிக மோசமான பயங்கரவாத தாக்குதல். முன்னாள் ஜனாதிபதி, அவர் ஒரு சாதாரண ஆளும் இல்லை, ஏனென்றா ஒரு ஜனாதிபதியாக இந்த நாட்டில் இருந்தவர், பொறுப்பு வாய்ந்த பதவியில் இருந்தவர். இந்த சொல்லுவாங்க என்னடா அந்த கொஞ்சம் அந்த மூளை சரியில்லை என்று சிலவருக்கு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மாதிரியான கருத்துக்கள் அவர் வெளியிடாம, இது ஒரு கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் பலிக்கிடாக்களாக்கப்பட்டிருக்கிறார். இன்னும் பல ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த வடுக்களோடு வாழ்கிறார். நீதிபதிகளிடம் தான் சொல்ல முடியும், அப்பதான் தனக்கு பாதுகாப்பு இருக்கும் என்ற கருத்தையும் அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இவை எல்லாம் காலெழுத்தடிப்பு இல்லாமல் விரைவாக தாக்குதல். உண்மையிலே உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டில் ஏற்பட்ட ஒரு மிக மோசமான பயங்கரவாத தாக்குதல். இந்த தாக்குதலின் பின்னணியிலே யார் யார் இருக்கிறார்கள் என்பது தொடர்பான இன்வெஸ்டிகேஷன் நடந்து கொண்டிருந்தாலும் அது இன்னும் முழுமை பெறாத ஒரு சூழலிலே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கும் பொழுது முன்னாள் ஜனாதிபதி, அவர் ஒரு சாதாரண ஆளும் இல்லை, ஏனென்றா ஒரு ஜனாதிபதியாக இந்த நாட்டில் இருந்தவர், பொறுப்பு வாய்ந்த பதவியில் இருந்தவர், அவர் இப்பொழுது கூறியிருக்கிறார் தனக்கு இதோட சம்பந்தப்பட்டவர்களை தெரியும் என்று. ஆனால் அவர் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன இந்த விடயத்துல வெளிப்படையாக கருத்துக்களை சொல்லும், சும்மா முன்னுக்கு பின் முரண்பாடாக இருக்கிறது. இந்த சொல்லுவாங்களே என்னடா அந்த கொஞ்சம் அந்த மூளை சரியில்லை என்று சிலவருக்கு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மாதிரியான கருத்துக்களை அவர் வெளியிடாம அவர் சரியான கருத்தை சரியான முறையில சொல்லணும், உண்மையாக உண்மையான கருத்தை சொல்லணும். வர இருக்கிற பாராளுமன்ற அமர்வு நான் நினைக்கின்றேன் இவருடைய கருத்துக்கள் தொடர்பாக எதிர்க்கட்சி விவாதத்துக்கு எடுத்திருக்கிறது, நாங்களும் அதில் பேச இருக்கிறோம். என்றால் இதை ஒரு சர்வ சாதாரணமாகவும் விட முடியாது. இது ஒரு கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் பலிக்கிடாக்களாக்கப்பட்டிருக்கிறார். இன்னும் பல ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த வடுக்களோடு வாழ்கிறார்கள். இது சாதாரண விஷயம் இல்லை, இது மிக மோசமான கொடூரமான ஒரு தாக்குதல். ஆகவே இதுல யாரும் தப்பித்துக் கொள்ள முடியாது. இதுல சாதாரண அப்பாவிகளை அல்லது சம்பந்தப்படாதவர்களை கொண்டு முன்னுக்கு தள்ளிட்டுட்டு அல்லதுக்கு பின்னுக்கு வேலை செஞ்ச சூத்திரதாரிகளோ அல்லது மெயினான ஆட்களோ பிரதானமா இருந்த ஆட்களோ தப்புன்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே மைத்திரிபால சிறிசேன அவர்கள் நான் நினைக்கிறேன் வருகிற பாராளுமன்ற அமர்வுகள்ல அதை வெளிப்படுத்தணும். அதே நேரத்தில் அவர் நீதிமன்ற நீதிபதிகளிடம் தான் சொல்ல முடியும், அப்பதான் தனக்கு பாதுகாப்பு இருக்கும் என்ற கருத்தையும் அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இவை எல்லாம் காலெழுத்தடிப்பில்லாமல் விரைவாக நடைபெற்று முடிய வேண்டும். குற்றம் செய்தவர்கள் யாரா இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு அவர்களுக்குரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும். அதுல நாங்கள் மிகவும் உறுதியாக இருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு ஏப்ரல் பதினாறு பதினாறாம் தேதி, இன்னும் நாலு இருபது அஞ்சு நாட்கள்ல நாங்கள் அந்த நினைவு தினத்தை கொண்டாட இருக்கின்றோம். இவ்வாறான சூழல்ல இந்த மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு. ஒரு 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 பேசு பொருளாக எடுத்து பேசுகிறார்கள். இது ஒரு புறம் இருக்கிறது. இரண்டாவது ஒரு விடயம் உங்களுக்கு தெரியும், நீண்ட காலமாக பன்னெடுங்காலமாக அது வடக்கை மையப்படுத்தி எங்கட நாட்டுக்குள்ள இருக்கிற ஒரு விஷயம். மற்றது இந்த மீனவர் பிரச்சனை. இது ரெண்டையும் நாங்கள் மிகவும் கவ அவதானமாக கையாளணும். ஏனென்றால் தமிழ்நாடு, இந்தியா, இலங்கை என்பது, தமிழ்நாடு என்பது எங்கட தொப்புள் கொடி உறவுகள். நாங்கள் சில பேர் நாங்கள் கொஞ்சம் என்ன சொல்லலாம், அந்த ஒரு ஒரு தாந்தோன்றித்தனமாக பொது வழியில பேச முடியாது சம்பந்தமாக என்றால் நான் என்ன சொல்ல வரேன்றால், இந்த இரண்டு நாடுகளும் தாய் பிள்ளை போல இருக்கின்ற ஒரு ஒரு நீண்டகால உறவின் அடிப்படையில் இயங்குகிற நாடுகள். ஆகவே இந்த இரண்டு நாடுகளும் இரு தரப்புகளும் இதை ஒரு பரஸ்பரம் புரிந்துணர்வு, விட்டு கொடுப்பு, தாராள மனப்பாங்கு இதோட பேசித்தான் இதை தீர்த்து கொள்ளணும். ஏனெண்டா இலங்கை மீனவர்கள் இந்தியாவில் சிறப்பிடிக்கப்படுறது, அங்க இலங்கை மீனவர்கள் அங்க தாக்கப்படுறது, அவர்களுடைய படகுகள் கைப்பற்றப்படுறது. அதே மாதிரி இந்திய மீனவர்கள் இங்கே வரும் பொழுது அவர்கள் கைப்பற்றப்படுறது, அவர் அவர்கள் தாக்கப்படுறது, அவர்கள் அவர்களுடைய சொத்துக்கள் கையகப்படுறது. இது ரெண்டு ரெண்டு பகுதியில இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கு நீண்ட காலமா. இப்ப இது ஒரு சரியான பரஸ்பரம் புரிந்துணர்வு விட்டு கொடுப்பட செய்யணும். இதை எடுத்தம் குடிச்சோம் என்று சொல்லி ஒரு இரண்டு நாட்டு பிரச்சனையை ஆக்கிடக்கூடாது. ஏனென்றால் எங்களுக்கு எப்பவும் இந்தியா, மற்றாக்களை பற்றி எனக்கு தெரியாது, நாங்கள் எப்பொழுதும் இந்தியாவோட பன்னெடு காலமாக அரசியல், சமூக, பொருளாதார, சமய, கலாச்சார பண்பாடு என்று ஒரு நீண்ட கால தாய் பிள்ளை போன்றதான உறவை பேணி வருகிறோம். அதுவும் தமிழ்நாட்டோடு மிகவும் நெருக்கமாக. அவை இந்த நேரத்தில் இந்த விடயங்களை மிகவும் ப மிகவும் அவதானமாக கையாளணும் என்றதை நான் சொல்ல வரேன்.
எதிர்வரும் காலங்களில் ப பாராளுமன்ற தேர்தல் இடம்பெற்றால்.